ஏ நந்தினி, என்னடி ராகுல் கல்யாணத்தை நினைச்சு இப்படி பயப்படுறான்? கல்யாணம் நடக்கலைன்னா உயிரை விட்டுருவேன் அப்படி இப்படின்னு வேற சொல்றானேடி. வீட்டுல உள்ளவங்க கிட்ட போய் சொல்லிடலாமா அவன் இப்படி பயப்படுறான்னு?
எதுக்கு சொன்னா இப்போ நம்ம ரெண்டு பேரும் இடிஞ்சு உட்காந்த மாதிரி அவங்களும் உட்காந்துருப்பாங்கடி. அதெல்லாம் வேணாம். ஷில்பா அத்தையெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது என்னால். அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா. நீ ஃப்ரீயாக விடு, நம்மளே எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம்.
கரெக்டு தான், ஆனா என்ன பண்றது டி?
வேற ஆப்ஷனே இல்லடி. சௌந்தர்யா அத்தை என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் ராகுல் கல்யாணத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். என்ன பண்ணலாம்னா, அன்றைக்கி ஒரு நாள் போய் பக்கு வச்சுட்டு வந்தோம்ல, அதே மாதிரி போய் வச்சுட்டு வந்துடலாம்.
ஆமால, ஒட்டு கேட்கும் கருவி நம்மளுக்கு நல்லா உதவிச்சே. ஆ சரி இரு, அப்ப நான் ராக்கிக்கு போனை பண்றேன், அவங்க கிட்ட கேட்போம்.
பண்ணு பண்ணு. ஏ மணி, ஆடியோ பக்கு உடனே வேணும்னு கேளு அவனை.
ஆ சரிடி. ரிங் ஆயிட்டே இருக்கு. எத்தனை? ஐயா ஹலோ. ஆ ராக்கி. ஆ ஏய் நான் நல்லா தான் இருக்கேன். இப்போ அதெல்லாம் ஒன்றும் முக்கியம் இல்லை. நான் சொல்றது கேளுடா, எங்களுக்கு ஒரு பக்கு வேணும்டா. பக்கா? எதுக்குமா இப்போ பக்கு? டேய் ஏன் எதுக்குன்னா கேட்காத, எங்களுக்கு ஒரு பக்கு இமிடியேட்டா வேணும். அம்மா உடனடியா வேணும்னா எப்படிம்மா? ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா தானே எடுத்துன்னு தர முடியும். என்னது நீ ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொல்றான்டி.
அதெல்லாம் வெயிட் பண்ண முடியாதுடி, ஃபோன் ஸ்பீக்கரில் போடா.
ஆ சரி இரு.
டேய் ராக்கி, டேய் ராக்கி, ரொம்ப அர்ஜென்ட்டுடா, பக்கு வேணும்டா.
நந்தினியா சொல்லு. ஏம்மா திடீர்னு ஃபோன் பண்ணி பக்கு பக்குன்றீங்க, பக்கு பக்குன்னு இருக்குதும்மா எனக்கு. என்கிட்ட இல்லைம்மா, அரேஞ்ச் பண்ணணும், சொன்னா புரிஞ்சுக்கோங்களேன். டேய் அவசரங்கிறதுனால தானே உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறோம், ஏன்டா இப்படி பண்ற? இப்போ என்னடி நந்தினி பண்றது?
என்னத்த பண்றது இப்ப? அங்க என்னென்ன நடக்குது, அவங்க என்னென்ன பேசுறாங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும். பக்கு இல்லைன்னா என்ன பண்ணலாம்? ஆ டேய் ராக்கி, நீ எங்க இருக்க?
நானே ஜாலியாக பஸ் ஸ்டாண்டில் சுற்றி நிற்கிறேன்.
சூப்பர்ரா. இப்போ நீ என்ன பண்ணு, எங்களுக்கு ஒரு பெரிய உதவி செய்ய போற. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பண்ணிட்டு மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், சரியா?
ஓகே ஓகே சொல்லுங்க.
ராக்கி, நீ என்ன பண்ணணும்னா, இப்போ நேராக ராகுல் வீட்டுக்கு போற. ஒரு ஸ்பை மாதிரி, அதாவது சிறந்த ஸ்பை மாதிரி வேலை செய்யணும் நீ. அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் போயிடாம வெளியிலேயே ஓரமாக எங்கன்னா ஒளிஞ்சுக்கோ. அங்கே செடி கொடியெல்லாம் இருக்கும், அது பின்னாடி ஒளிஞ்சுக்கோ, கரெக்டாக இருக்கும் உனக்கு, சரியா? வீட்டுக்குள்ளே யார் என்ன பேசுகிறாங்கன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு எங்களுக்கு சொல்லு. நாங்கள் லைன்லேயே இருப்போம். ஏதாவது எசக பெசக்கா பேசுனாங்கன்னு வெய்யு, உடனே சொல்லு, அடுத்த செகண்டை நாங்கள் அங்கே இருப்போம்.
என்ன பண்ணீங்க என்ன ஒட்டு கேட்க சொல்றீங்க? அதுக்கு தான்டா நாங்க பக்கு கேட்டோம், நீ முடியாதுன்னு சொல்லிட்ட. இப்போ நீ தான் எங்களுக்கு பக்கு. ஒழுங்கா வேலை செஞ்சு குடுறா ராக்கி, ப்ளீஸ்டா.
ஆமாண்டா ராக்கி, ரொம்ப சீரியஸான விஷயம்டா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ பார்த்துக்கோ, நாளையிலேருந்து நாங்கள் பார்த்துக்குறோம். அதுக்குள்ளே நீ பக்கும் ரெடி பண்ணி கொடுத்துரு.
என்னம்மா நீங்க மாட்டிக்கினா பெருசா பிரச்சனை ஆயிடுமே. சரி ராக்கி சொன்னா புரிஞ்சுக்கோடா, ராகுலோட கல்யாணமே உன் கையில தான்டா இருக்குது, நல்லபடியா நடக்கணும் இல்லையா நம்ம ஃப்ரெண்டு கல்யாணம், ப்ளீஸ்டா ஹெல்ப் பண்ணு.
ஆமாண்டா ராக்கி, ப்ளீஸ்டா.
ஆ சரி விடுங்க, அவ்வளோதானே. ஆ பார்த்துக்கிறேன் விடுங்க. நீங்கள் எதுக்கு இத்தனை தடவை ப்ளீஸ்லாம் கேட்குறீங்க? ஃப்ரெண்டுக்காக இதை கூட பண்ண மாட்டேனா நானே பண்றேன்.
சூப்பர்ரா ராக்கி, நீ சல்ல குட்டிடா. சரி ஓகே, அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணு.
ஆ okay okay. அப்பாடா செய்யறேன்னு ஒத்துக்கிட்டான். நல்ல பையன்டி நம்ம முதலாளி.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லவன் தான்.
ஏம்மா எங்க வீட்ல எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிச்சா? பந்தக்காலெல்லாம் நல்லா நட்டிங்களா? பூஜையெல்லாம் பண்ணிட்டீங்களா? ஆமா எல்லாம் பண்ணியாச்சு. அங்க மீனா வீட்ல எல்லாம் சிறப்பா முடிஞ்சுதா? அதுக்கு தானேம்மா நான் அங்க இருந்தேன். எல்லாம் நல்லபடியா பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். அடே ராகுல.
சொல்லுங்க பாட்டி.
என்னப்பா மூஞ்சல ஒரு மாதிரி இருக்குது உனக்கு?
அதுவா பாட்டி, கொஞ்சம் டயர்டா இருக்கிறேன். நீ சாப்பிட்டியா பாட்டி?
அதெல்லாம் என் புள்ள வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டேன் நானு.
ஆ சரி பாட்டி. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். போயிட்டு ட்ரெஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிடா, பார்த்து போயிட்டு வா. டேய் பொழுதோட வந்துடணும், புரியுதா?
ஆ சரிங்கம்மா.
என்ன ஷில்பா, எங்க அனுப்புற அவனை? எங்கேயும் அனுப்பாத, பந்தக்கால்லாம் நட்டாச்சு, இதோட அவன் வெளியே எங்கேயும் போக கூடாது. தெரியுமா, அவன் வெளியில எல்லாம் எங்கேயும் போல. ஏதோ இங்கதான் இருக்குது அவன் வீடு. போயிட்டு இந்த சௌந்தர்யாக்கு எடுத்துருக்கோம்ல ட்ரெஸ், அதை கொடுத்துட்டு வந்துருவான். கொடுத்துட்டு அவனுக்கு கொஞ்சம் துணிமணி எல்லாம் அங்கிருந்து எடுக்க வேண்டியது இருக்குதாமா, அதெல்லாம் எடுத்துட்டு வந்துருவான். இருந்தாலும் பந்தக்கால்லாம் நட்டதுக்கு அப்புறம் பையன் வெளியே போக கூடாதேம்மா. இதை வேற யார்கிட்ட அது கொடுத்து கொடுக்க சொல்ல வேண்டியதானே.
ஏ பாட்டியா, இல்லை பாட்டியா, முக்கியமான சில விஷயங்களெல்லாம் நான் தான் எடுக்கணும், அதனால தான் எடுத்துட்டு வந்துடுறேன். அதுவும் இல்லாமல் ஷூ எல்லாம் வேற எடுக்கணும். நிறைய விஷயம் இருக்குது பாட்டி, எத்தனை வரத்துக்கே நான் எத்தனை வந்துடுறேன். அண்ணா பத்தே நிமிஷம் தான் வந்துடுவேன்.
சரிடா, என்னமோ பார்த்து போடா ராசா. ராகுலே, பேசாம மணியை நந்தினியும் கூட்டிட்டு போயேன்டா.
இருக்கட்டும்மா, நானே பார்த்துக்கிறேன், போயிட்டு வந்துடுறேன்.
சரிடா, எதனா ஒண்ணுன்னா ஃபோன் பண்ணுனா.
<laughs> சரிங்கம்மா.
குழந்தை மூஞ்சே ஒரு மாதிரி வாட்டமா இருக்குது, ஏன்னு தெரியலையே. நானும் கேட்டேம்மா, ஆனா என்கிட்ட எதுவும் சொல்லல. டயர்டா இருக்குதுமா அப்படின்னு மட்டும் தான் சொன்னா. வரட்டும், வீட்டுக்கு வரட்டும், கேட்கலாம் மறுபடியும். ஆ சரிம்மா. வீட்டை பார்க்கறதுக்கே பயமா இருக்குதே. என்ன பண்றது இப்போ? போவோம், வேற வழி இல்லை. நண்பர்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கோம், அதை மீறக்கூடாது. சரி போவோம், அப்படியே நேரா மாப்பிள்ளை மாதிரி போயிடக்கூடாது, எகிரி குச்சே போவோம். எவனாவது பார்க்கறானான்னு பார்ப்போம். ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டோம். ஐயோ, வந்த விஷயத்த அவளுங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
சொல்லுடா ரக்கி, போயிட்டியாங்க? சூப்பர்ரா டேய். ஆ எதனா பேசுனாங்களா? எதனா பேசுனாங்களா?
ஏமா நந்தினி, தயவு செஞ்சு பதட்டமா இருக்காதம்மா. நீ பதட்டமாயி என்னையும் பதட்டப்படுத்தாத, அமைதியா இரு. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன். என்ன சின்ன கேளுடி.
இருடி இருடி. ஆ சரிடா டேய். டேய் சொல்றா, எதனா பேசுனாங்களா?
இல்ல இல்ல, ஒண்ணு யாரும் எதுவும் பேசல. நானே இப்பதாம்மா வந்து லேண்ட் ஆயிருக்கிறேன். நம்ம இது வீடு இவ்வளவு பெருசாகுதே, இல்ல செவுரு வேற பெருசா கட்டி வச்சுக்கிறானுங்க. எகிரி குதிக்கிறதுக்கே கஷ்டமா இருந்தது தெரியுமா? அப்படியே கேட்டெல்லாம் ஓப்பன்ல தான் இருந்தது. அப்படியே நேரா போயிடலாம் நினைச்சேன். இருந்தாலும் கொஞ்சம் பயம் வந்ததுமா. செவுரேறி குதிக்கிறதே பெஸ்ட்டுன்னு நினைச்சு செவுரேறி குதிச்சேன். இப்பதான் வந்து உக்காந்துருக்கிறேன். இங்க ஓரமா உட்காந்துருக்கிறேன். இன்னும் யாரும் எதுவும் பேசல. பேசுனாங்கன்னா சொல்றேன்.
ஆ, சரிடா சரிடா. டேய் உனக்கு எதுவும் பெருசா கேட்கலன்னு வையேன், அப்படியே அந்த கதவுக்கு கிட்ட போயிடு. இன்னும் கேட்கலன்னா உள்ள போயிடுண்ணா.
எதுக்கு உள்ள போய் நான் அடி வாங்கறதுக்கா? என்ன வாண்டி, என்ன சொல்றான்?
இருடி, அவன் எதுவுமே இன்னும் சொல்லலை. சரிடா ரக்கி, நீ அங்கேயே இரு, நாங்களும் லைன்லயே இருக்கோம். எதுனாலும் டக்கு டக்குன்னு உடனே அப்டேட் பண்ணுன. ராகுலோட கல்யாண விஷயம்டா, சரியா?
ஆ சரி சரி. ஆமா, எதுக்கு இப்ப பயப்படுறீங்க?
ராகுல் அம்மா தான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கினாங்கல்ல கல்யாணத்துக்குலாம், அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஓட்டு கேட்கறது, எதுக்கு இந்த வேலையெல்லாம்?
அதெல்லாம் பெரிய கதைடா, அப்புறமா சொல்றோம் பொறுமையா. இப்போதைக்கு நீ அங்க இருந்து எல்லாத்தையும் சொல்லு.
ஆ சரிம்மா, அப்படியே டைம் பாஸ் பண்ணலாம்னு நினச்சேன். சரி ஓகே, எதனா பேசுனாங்கன்னா சொல்கிறேன்.
ஆ சரி சரி, நான் கண்டிப்பா எல்லாத்தையும் சொல்றேன்டா. என்ன
ஆ சரி சரி. அம்மா எவ்வளோ நேரம் நான் இங்கே இருக்கணும்?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இரு.
ஏம்மா என்னம்மா சொல்கிற, இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எப்படி மணல் இருக்க முடியும்? என் வீட்டுக்கு போவேனா நான்? என் பழப்ப பார்க்க வேணாம்?
டேய் டேய், இன்னைக்கு ஒரு நாள் உன் தம்பியை வச்சு கடை வேலையெல்லாம் பார்த்துக்க சொல்றா. ப்ளீஸ்ரா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இரு. நாளைக்கு நீ பக்கு வாங்கிட்டு வந்து குத்துட்டேன்னா வீட்டில் நாங்கள் வச்சிருவோம். அதுக்கப்புறம் அது பார்த்துக்குவோம் எல்லாத்தையும்.
வா என்னம்மா நீங்க சரி விடுங்க, ராகுலுக்காக தானே பண்றேன்.
சூப்பர்ரா, நல்லவன்டா நீ.
ஏ நந்தினி கொஞ்சம் அமைதியா இரு, ஏதோ பேசுறாங்க.
ஆ ஓகேடா.
நல்லா தின்னுட்டு தூங்குறத பாரு. ஏ அண்ணே அண்ணே,
சொல்லுமா தங்கச்சி.
நல்லா பட்ட பகல்ல தூங்கு, வீடு அப்படியே உருப்படாம போயிடும். ஆளை பாரு, நல்லா பிளானை போட சொன்னா நீ பாட்டுன்னு தூங்கிட்டு இருக்க. உன் பொண்ணு என்னடான்னா ரூமை சாத்திக்கிட்டு நல்லா மியூசிக்கை கேட்டுக்கிட்டு இருக்கா. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வையே, ராகுலுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் முடிஞ்சிடும்.
நல்லது தானே? ஏ நந்தினி உன்கிட்ட சொல்லல, அமைதியா இரு, அவங்க என்னமோ பேசுறாங்க.
ஏமா தங்கச்சி டிஸ்டர்ப் பண்ற? சும்மா என்ன பிளானு பிளானுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நம்ம ஆல்ரெடி போட்டு வச்ச பிளான் ஒர்க் அவுட் ஆகலைன்னா நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிளான் பண்ணோமே, அதையே பண்ணிட வேண்டியதுதான் இப்போவும்.
பல வருஷத்துக்கு முன்னாடி என்ன பிளான் போட்டிருப்பானுங்க?
டேய் ராக்கி, என்ன பிளான்டா?
ஐயா சும்மா இரமா, இன்னும் கேட்கல.
என்ன சொல்ற நீ? அதை எப்படி பண்ண முடியும் இப்ப?
தங்கச்சி, உன் அண்ணன் ஏன் இவ்வளோ ரிலாக்ஸா இருக்கன்னு இன்னுமா புரியல உனக்கு? என் கிட்ட இருக்க ஒரே பிளான் அதுதான், அதை தான் செயல்படுத்தி ஆகணும், வேற வழி கிடையாது. நான் ஒரு தடவைக்கு ரெண்டாயிரம் தடவை யோசிச்சுட்டேன், இதுதான் சரியா இருக்கும். அதுவும் இல்லாம இந்த பிளானை இன்னைக்கே செயல்படுத்துறது தான் நல்லது.
பிளானு பிளானுன்றானுங்க, என்ன பிளானுன்னு சொல்ல மாட்டானுங்களே.
என்னென்ன சொல்ற? எப்படி? அதுவும் இன்னைக்கே?
என்னம்மா தங்கச்சி எல்லாத்துக்கும் ஷாக் ஆயிட்டு இருக்க? சரி விடு, நான் உனக்கு தெளிவா என் பிளானை சொல்லிடுறேன்.
சொல்லு சொல்லு.
உன் புள்ள இப்ப வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கான்னு சொன்னல, அதுக்கப்புறம் உன் புருஷன் வேற இங்க இல்லல்ல.
ஆமா, அந்த வீணா போனவ புடவை எடுத்து வச்சிருக்காளா, அதை தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கா. புள்ள அதை தான் எடுத்துட்டு வரான்.
சரிம்மா, ஏதோ ஒண்ணு. உன் புள்ள வீட்டுக்கு வந்ததும் நம்ம தாரா மூலியமா மசாலா பாலை கலந்து அவனுக்கு கொடுக்க சொல்லலாம்.
மசாலா பாலா? ஏ
மசாலா பால் அப்படின்னா?
ஐயா இருமா, அமைதியா இருமா.
சரி.
ராகுல் அதை குடிச்சதுக்கு அப்புறம் மயங்கி விழுந்துருவான். விழுந்ததுக்கு அப்புறம் ராகுலையும் தாராவையும் ரூம்குள்ள வச்சு கதவை சாத்திடுவோம்.
ஐயே
ஏய் ராக்கி, என்னாச்சு என்னாச்சு?
ஏ அமைதியா இரு நந்தினி.
அவ்வளவுதான் முடிஞ்சது. ரூம்குள்ள வச்சு கதவை சாத்திடலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு கதவை திறந்து விடுவோம். திறந்து விட்டதுக்கு அப்புறம் நம்ம தாராவை வச்சு ராகுல் என் வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு ஐயோ அம்மான்னு கத்தி கதற சொல்லுவோம்.
அண்ணே எல்லாம் சரிதானே, ஆனா உன் பொண்ணு அப்படி பண்ணுவாளா?
உன் பொண்ணு பண்ணுவாளா? ஐயே என்ன இந்த ராகுல் அம்மா இவ்வளவு கேவலமா பேசுதே, சீ.
டேய் என்னடா சொல்லுச்சு?
இரு நந்தினி இரு, ஃபுல்லா கேக்குறேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா தங்கச்சி, நீ கவலைப்படாத. பல வருஷத்துக்கு முன்னாடி உன்னை நான் அப்படி பண்ண சொன்னேன், இப்ப என் பொண்ணை பண்ண சொல்றேன். அவ்வளவுதான், சிம்பிள். அவெல்லாம் பண்ணிடுவா.
ஐயே சீ, என்ன அருவருப்பா பேசுறானுங்க.
டேய் ராக்கி, என்னன்னு சொல்லேன்டா.
ஏ நந்தினி, என்ன நந்தினி இது? ஐயோ கடவுளே, நான் வந்தது நல்லதா போச்சு. நீ ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு நந்தினி.
சரிண்ணே, தாரா இதுக்கெல்லாம் ஒத்துப்பாளா?
ஏம்மா நீ ஏன் ஒத்துக்கிட்ட? என் பொண்ணெல்லாம் ஏமாத்திரம், அதெல்லாம் ஒத்துப்பா. அதுவும் இல்லாம ராகுல கல்யாணம் பண்ணணும்னா இதுதான் வழி, வேற வழி இல்லைன்னா தாராளமா ஒத்துப்பா. நான் பாத்துக்கிறேன் விடு.
சரிண்ணே, உன் பொண்ணு வரா, நீயே சொல்லிடுறியா இல்லை எப்படி?
வரட்டும் வரட்டும், நானே பாத்துக்கிறேன்.
கருமம் புடிச்சவன். ஆண்டி என்ன ஆண்டி, ராகுல் வருவான் நீங்க இன்னும் வரவே இல்ல?
ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பி வந்துருவேன்னு தாம்மா சொன்னா. வந்துருவா. நீங்க கொஞ்சம் வா, ஏன் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஆ சரிங்க ஆண்டி, சொல்லுங்க ஆண்டி, என்ன விஷயம்?
அது வந்து அண்ணே, உன் பொண்ணு கேட்குறா பாரு.
அம்மாடி தாரா.
சொல்லுங்க டேட்.
தாரா, உனக்கு அப்பா ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன்.
சீ, இதையெல்லாம் குட் நியூஸ்ங்கிறான் பாரு. குட் நியூஸா? என்னது டேட்?
உன் கனவெல்லாம் நிறைவேற போகுதுமா, அதுவும் இன்னைக்கு.
என்ன கனவு? எதை பத்தி சொல்றீங்க?
அதாம்மா, நீ ராகுல கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சல, அந்த கனவு இன்னைக்கே நிறைவேற போகுது.
ஓ, இந்த நினப்பெல்லாம் வேற இருக்குதா இதுக்கு? ஓ, என்னடா சொல்றீங்க? இன்னைக்கே வா? கடவுளே, சத்தியமாவா டேட் சொல்றீங்க?
<laughs> ஆமாம்மா தாரா.
கடவுளே, என்னால இதை நம்பவும் முடியல, நம்பவும் இருக்க முடியல. எப்படி இதெல்லாம்? ஆண்டி நீங்க சொல்லுங்க ஆண்டி, அப்பா சொல்றதுல உண்மையா?
ஆமாம்மா தாரா, உங்க அப்பா சொல்றதெல்லாம் உண்மைதான்.
நீங்களே சொல்றீங்கன்னா கண்டிப்பா அது உண்மையா தான் இருக்கும். கடவுளே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதே.
ஆனா தாரா, இதெல்லாம் நடக்கணும்னா நீ ஒரு விஷயத்த பண்ணணும்.
என்ன டாட் பண்ணணும், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னாலும் செய்வேன் நானு. ராகுல கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். என்னடா சும்மா இருக்கீங்க, சொல்லுங்க என்ன பண்ணணும்?
சொல்றேம்மா, நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் கிளியரா கேட்டுக்கோ. ரொம்ப ஓவர் டிராமாலாம் போடாத நான் சொன்னதுக்கு அப்புறம், சரியா? சிம்பிளா எடுத்துக்க, அப்பதான் உன்னால இந்த விஷயத்த பண்ண முடியும்.
ஆ ஓகே டேட்.
ராகுல் இப்ப வீட்டுக்கு வருவாமா. அவன் வந்ததுக்கு அப்புறம் நீ அவன்கிட்ட கொஞ்சம் கேஷுவலா பேசுற மாதிரி பேசு. உடனே கிளம்பணும்னு சொல்லுவான். இரு ராகுல், ஒரு பத்து நிமிஷம் பேசலாம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இரு. அதுக்கப்புறம் அப்படியே கிச்சனுக்கு போயிட்டு ஒரு பாலை கலக்கி எடுத்துட்டு வந்து கொடு. நீ ரொம்ப டயர்டா இருக்க ராகுல், இதை குடி அப்படி இப்படின்னு எதனா சொல்லு. அவனும் வாங்கி குடிப்பான். ஆனா குடிச்சதுக்கு அப்புறம்
குடிச்சதுக்கு அப்புறம் நாசமா போயிடும்.
அவன் மயங்கி விழுந்துருவான்.
அட போங்கடா, நீங்களும் உங்க பிளானும் இதே மாதிரி தான். கோயில் அவனுக்கு ஜூஸை கலந்து கொடுத்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ட்ரை பண்ணீங்க, நடந்துதான் என்ன? இந்த ஐடியாவும் ஃப்ளாப்பாக தான் போகும். போங்க.
இந்த பிளான் எல்லாம் ஃப்ளாப் ஆகாது தாரா, நான் சொல்றது கேளு. நாங்க கொடுக்குற மசாலா பாலை அவனுக்கு கொடு. குடிச்சதும் அவன் மயங்கி விழுந்துருவான். அதுக்கப்புறம் உன்னையும் அவனையும் ஒரு ரூம்ல வச்சு சாத்திடுறோம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கதவை திறப்போம். திறந்ததுக்கு அப்புறம் உன் பெர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்ணணும்.
டேட் என்ன சொல்றீங்க நீங்க? என்ன எதுக்கு அவனோட ரூம்ல வச்சு சாத்தணும்?
சொல்றமா கேளு. ராகுல் உள்ள மயக்கத்துல தான் இருப்பான். நீ போன்ல உட்காந்து ஏதாவது பாத்துக்கிட்டு இரு. கரெக்டா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நாங்க கதவை திறக்கிறோம். ஐயோ என்னம்மா தாரா என்ன ஆச்சு அப்படின்னு நான் கேட்பேன். அப்ப நீ அப்பா அப்பா இந்த ராகுல் என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான்ப்பா, எனக்கு எடுத்துட்டான்ப்பா அப்படின்னு கத்தி கதறணும். நீ கதறும் போது அதை பாக்குறதுக்கு இங்க வெளியே ரெண்டு பேர் இருப்பாங்க. அது நாங்க செட் பண்ண ஆளு, சாட்சிக்கு ஆளு வேணும்ல, இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு. அதுக்காக தான் நீ அப்படி கத்தி கதறணுன்னு வையேன். இன்னைக்கு மட்டும் நீ இதை செஞ்சுட்டேன்னு வையேன், ராகுல் உனக்கு தான் இன்னைக்கே கல்யாணமும் நடந்துரும்.
மானங்கெட்ட கெட்டவனா இருப்பான் போலுக்குது, பொண்ணுக்கு இன்னும் நல்லா சொல்லி கொடுக்குறான். டேட் என்ன டேட் பேசுறீங்க நீங்க? சீ, ரொம்ப சீப்பா இருக்கு இதெல்லாம், என்னால இதெல்லாம் செய்ய முடியாது.
ஏன் செய்ய முடியாது? ஏன்னா ஈஸியா உனக்கு எல்லாம் கிடைச்சிருமா? உன்னாலதான் அவனை உன் வழிக்கு கொண்டு வர முடியல, அவன்கிட்ட ஃப்ரெண்டா கூட உன்னால நெருங்க முடியல. அப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்கும், இல்ல நல்லா கல்யாணம் நடக்காது.
டேட் என்ன டேட் நீங்க இப்படி சொல்றீங்க? இந்த மாதிரி எல்லாம் நான் பண்ணா ராகுல் என்ன மன்னிக்கவே மாட்டானே. அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா அதுக்கப்புறம் என்னால அவனோட சேர்ந்து வாழ முடியுமா என்ன?
அச்சோ கடவுளே, அதெல்லாம் நீ விடுதாரா. இந்த மாதிரி எல்லாம் எத்தனையோ கல்யாணம் நடந்திருக்கு. அதுக்குன்னு அவங்க புருஷன் பொண்டாட்டியா வாழாமலே இருந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே அப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. புள்ளைய பத்தி சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க. ராகுலும் உன்னை மன்னிச்சிருவான். அதுவும் இல்லாம ராகுல் ரொம்ப இறக்க சுபாவம் உள்ளவன் இல்லையா? உனக்காக தான் ராகுல் எல்லாமே செஞ்சேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது, அதனால தான் நான் அப்படியெல்லாம் பண்ணுன்னு மன்னிப்பு கேட்டுரு, அவ்வளவுதான். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு உன்கிட்ட கொஞ்சம் கோபமாவே இருப்பான், அதுக்கப்புறம் அதெல்லாம் சரியாயிடுமா.
ஆமாம்மா தாரா, எல்லாம் சரியாயிரும்.
ஐயோ ஒத்துக்காதம்மா அதுக்கெல்லாம். அப்படியா அத்தை சொல்றீங்க? சரிங்க அத்தை, நீங்களே சொல்லும் பொழுது கண்டிப்பா நான் இதை செய்யறேன் அத்தை. எனக்கு ராகுல் வேணும் அத்தை. நான் சொன்ன மாதிரி அவனுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அத்தை. கண்டிப்பா நான் பண்றேன் அத்தை.
ரொம்ப நல்லதுமா தாரா, ரொம்ப நல்லது. இப்பதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் புள்ள உன்னை கல்யாணம் பண்ணிப்பான், கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பான். இதுக்கு அத்தை பொறுப்பு.
சரிங்க ஆண்டி, இந்த வார்த்தையை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரிம்மா, நீ உள்ள போ, நீ உள்ள போ, நான் அங்க கூப்பிடும்போது வா.
ஆ okay aunty.
எப்படிமா எவ்வளவு ஈஸியா முடிச்சிட்டோம் பாத்தியா?
டேய் ராக்கி, என்னதான் நடக்குதுன்னு சொல்லுடா.
நந்தினி ரொம்ப கிசாவா நடக்குது நந்தினி. ஐயா இதெல்லாம் என்னால வாயை திறந்து எப்படி சொல்றது? நீங்க ராகுலை இங்க அனுப்பாதீங்க.
என்னடா சொல்ற?
ஐயோ ஏம்மா, அவங்க பாதாம் பால்ல என்னத்தையோ கலந்து, ஐயோ இந்த மசாலா பால் என்னத்த சொன்னானுங்க ஏம்மா, எதையோ கலந்து ராகுல முடிய போறானுங்கம்மா.
என்னடா சொல்ற?
இரு இரு, எவனோ பாத்திர போறான், என்ன கொஞ்சம் தள்ளி வந்து சொல்றேன்.
சீக்கிரமா சாரி அம்மா கிட்ட கொடுத்துட்டு நம்ம ட்ரெஸ் எடுத்துட்டு போயிடணும்.
என்னப்பா ராகுலே, வந்தது வராததுமா கிளம்புற?
இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால தான் கிளம்புறேன். ஷூ எடுக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பொருளெல்லாம் எடுக்கணுன்ட்டு தான் இங்கே வந்தேன். அப்படியே உங்ககிட்ட சாரியும் கொடுக்கலாம்னு நினைச்சேன், அதுக்காக தான் வந்தேம்மா. நான் கிளம்புறேன்.
சரிப்பா ராகுலு, உனக்கு எது விருப்பமோ அப்படியே பண்ணிக்க. ஆனா இப்பதானப்பா வீட்டுக்கு வந்த, அம்மா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசிட்டு போக கூடாதா?
இல்லைம்மா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால தான்.
விடுங்க ஆண்டி, அதான் ராகுலுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்றான்ல, விடுங்க அவன் போட்டோம். நீ போயிட்டு வா ராகுல், உனக்கு எவ்வளவு வேலை இருக்கும், கல்யாண மாப்பிள்ள வேற நீ. அதுவும் இல்லாம பந்தக்காலெல்லாம் நட்டதுக்கு அப்புறம் நீ எங்கேயும் வெளியெல்லாம் போக கூடாது, அதனால நீ கட கடன்னு வீட்டுக்கு போயிடு சரியா?
ஆ சரி தாரா.
ஏய் அப்படியே சரி நில போயிடாதே. மாப்பிள்ளைக்கு என் சார்பா ஒரு சின்ன அன்பளிப்பு, இந்த பாலை மட்டும் குடிச்சிட்டு போயிடு.
என்ன அன்பளிப்புன்னு சொல்லிட்டு பாலை கொடுக்குற?
Because இதெல்லாம் சாதாரண பால் கிடையாது, உனக்கே தெரியும்ல எனக்கு பெருசா சமைக்க வராது, ஏதோ ஓரளவுக்கு தான் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். யூடியூப்பை பார்த்து இந்த பாதாம் பாலை ரெடி பண்ணுறதுக்கு கற்றுக்கிட்டேன். நான் குடிச்சு பார்த்த டேஸ்டாக இருந்துச்சு. சரி நீ வரேன்னு தெரிஞ்சதை உனக்கும் போட்டு வச்சேன், நீயும் இது குடிச்சிட்டு போனீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஓ அப்படியா?
அஹ் இருந்தாலும் எனக்கு இதெல்லாம் வேணாம். ஏன்னா இப்போ நான் நடந்து போகணும் வேற, பால் குடிச்சிட்டுலாம் என்னால் நடந்து போக முடியாது.
ஏ என்ன ராகுல், நீ உனக்காக ஒருத்தவங்க ஒரு விஷயத்த பண்ணும்போது அதை ஏத்துக்க பழகிக்க ராகுல். ஏன் தான் இப்படி இருக்கியோ தெரியல. உன்னோட ஃப்ரெண்டு தானே நானு. இந்தா இதை பாலை குடிச்சிட்டு கிளம்பு.
அப்படிதான் தரோம், அப்படிதான் பேசணும். ஏ, இல்லப்பா, நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சிக்க. எனக்கு வேலை வேற இருக்குது முக்கியமா, அதனால தான் அம்மா கிட்டே பேச முடியாதுன்னு சொன்னேன்.
போ ராகுல், உனக்காக நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன் இது. ச்சே, ஃப்ரெண்டுக்காக நீ இதை கூட பண்ண மாட்டேறல. சரி விடு போ.
ஏ அப்படிலாம் இல்லை. ம், சரி கூட நீ, நான் குடிச்சிட்டே போறேன்.
Thank you so much ராகுல். குடிச்சு பாரு, உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அங்க பாத்தியா, என் பொண்ணு சாதிச்சிட்டா.
ஆமா ஆமா, அமைதியா இரு.
ஸ்மெல்லெல்லாம் நல்லா இருக்குப்பா.
<laughs> குடி குடி, நல்லா இருக்கும் ரொம்ப.
ம் சரி.
அண்ணா அவன் குடிச்சிட்டான்.
ம் பாதாம் பால் சூப்பரா இருந்துச்சு தாரா, ரொம்ப thanks. இந்தா.
ஆ it's okay ராகுல்.
சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ, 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 சரிப்பா போயிட்டு வா.
ஆண்டி ஆண்டி அவன் போறான் பாருங்க.
சும்மா இருடி.
ஐயோ நந்தினி, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குது நந்தினி, சீக்கிரமா வாங்க. ராகுல் அங்கேயே இல்லைன்றீங்க, அவன் இங்க வந்தானா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. ஐயோ நானும் அவன் வந்தானா இல்லையான்னு பார்க்க மூட்டுறேனே, நீ கொஞ்சம் சீக்கிரமா வா நந்தினி. யாரோ வர மாதிரி சத்தம் கேக்குது. ஏ ராகுல் தான். ஏ ராகுலே, ஐயோ மயங்கி விட்டானே.
<laughs> பாத்தியாம்மா எப்படி விழுந்து கிடக்குறான்னு.
ஐயோ மாட்டணும்.
டேய் யார்ரா நீ?